உலக வரலாற்றுல அஹ்லு சுன்னா வல் ஜமாஅன்னு பேர் சொல்லப்பட்டவங்க நாலு மதுஹபுல ஒரு மதுஹபையும் அகீதாவுல அஷாரி மாதுரீதி என்ற ரெண்டு ஒரு ரெண்டுல ஒரு அகீதாவை பின்பற்றியவங்க மட்டும்தான், வேற யாரும் இல்லை. முடியுமானா விலங்கு முயற்சி செய்யுங்க. என்ன செய்யறவங்க சொல்லுங்க? மதுஹபுகள் ஏதாவது ஒரு மதுஹபை பின்பற்றி அகீதால அஷாரி மாதுரீதி ரெண்டையும் சேர்த்தா அஷாரி என்று சொல்லலாம். அகீதால அவன் அஷாரி ஆயிக்கணும், மதுஹபன் ஏதாவது ஒரு மதுஹபை பின்பற்றணும். மாத்துரீதியையும் அகீதால அஷாரியையும் ஒன்று சேர்த்தா யூசுப் பின் ரஹிமஹுல்லாஹ் மாரிஃபு சுனன் எழுதுறாங்க, அறுபத்தி ஏழு பக்கத்துக்கு அகீதா பேசுறாங்க பாருங்க. ஒரு ஒரு முத்தஷாபிஹான ஹதீஸ் வருது, அந்த ஹதீஸு கீழால திர்மிதியுடைய ஒரு ஹதீஸுக்கு விளக்கம் எழுத போல அறுபத்தி ஏழு பக்கத்துக்கு எழுதுறாங்க. எழுத போல எழுதுறாங்க, அஷாரிக்களும் மாத்துரீதிகளும் ஒரே இடத்துல ஒன்று சேர்ந்தாங்கன்னா அவங்க எல்லாரையும் சேர்த்து அஷாயிரான்னு சொல்றதுதான் பொருத்தம். ஏன்னா ரெண்டுக்கும் இடையில எந்த ஒரு பாகுபாடும் கிடையாது. சின்ன புருவுகள் ரெண்டு விஷயத்துல எல்லாம் வேற எந்த இஹ்திலாஃபும் இல்லை. அப்படியான மதுஹப் ரெண்டும் இது. அதனால மதுஹபுல அகீதாவுடைய மதுஹபுல பிரிவினை என்றது இல்லை. அதனால அகீதால அஷாரிக்களாகவும் ஃபிக்ஹ்ல நாலு மதுஹபுல ஒரு மதுஹப் பின்பற்றியவர்களாகவும் தான் உலக வரலாற்றுல சொல்லுங்க அஹ்லு சுன்னா வல் ஜமா என்ற மதுஹப் இருந்திருக்குது. அதெல்லாம் வேற எதுலயும் இல்லை. அஹ்லு சுன்னா வல் ஜமா ஏன் சொல்லப்படுது? சுன்னாவையும் எடுத்தாங்க, மஷ்ரூஆன ஷரியத்தையும் எடுத்தாங்க, ஜமாத்தையும் எடுத்தாங்க. ஜமாத்தண்டா அன்அம அல்லாஹு அலைஹிம் மினன் நபியீன வஸ்ஸித்தீகீன வஷ்ஷுஹதாஇ வஸ்ஸாலிஹீன். யாரெல்லாம் எங்கட மதுஹபுகளை எங்கட அகீதாவை ஹதீஸ ஃபிக்ஹ தொகுத்து தந்தாங்களோ அந்த உன்னதமான புண்ணியமான அந்த உலமாக்களுடைய வழிமுறையும் எடுத்தாங்க. அதுக்கு கீழால உம்மத் வாழையடி வாழையா சபீலுல் முஃமினீன் என்று சொல்லப்படக்கூடிய முஃமின்களுடைய வழியாக உலக வரலாற்றுல எந்த தீன் பின்பற்றப்பட்டுச்சோ அந்த தீன் எடுத்தாங்க. ஆயிரத்தி முன்னூத்தி பதினொன்னுல சபதம் செஞ்ச இந்த முகமது பின் அப்துல் வஹாப் போன்ற மூதேவிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளுக்கு பின்னால தீனம் மறுமலர்ச்சி செய்றோம் என்று சொன்ன இந்த அபுலாலா மௌதூதி போன்ற அநியாயக்கார மூதேவிகளுடைய புது வாதங்கள் இங்க சேர்க்கப்படல. இந்த புதுமைகள் தான் அஹ்லு சுன்னா வல் ஜமாக்களை குழப்பி வச்சுச்சு. தரீகாக்கள் உலகத்துல வாழ்ந்திருக்குது பல நூறு வருஷமா. நான் நாலாவது நூற்றாண்டுல இருந்து ஹிஜ்ரி நானூத்தி இருபத்தி சொச்சத்துல அப்துல் காதிர் ஜீலானி ரஹிமஹுல்லா இவங்க தான் அவ்வளவு சுலூக்குடைய என்ன தரீகாக்களுடைய மைய புள்ளி. அங்கிருந்து தான் நிஸ்பத் போய் ஹஜ்ரத் ஹசனுல் பஸரி ரஹிமஹுல்லா தொட்டும் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு போய் சேருது. எப்படி ஃபிக்ஹ்ல நாலு மத்ஹபோ இது மாதிரி துர்க்ல சுலூக்ல தஸவுஃப்ல நாலு மத்ஹப், காதிரியா, நக்ஷபந்தியா, சோரவர்தியா, சிஸ்தியா என்ற நாலு சுலூக்குடைய துருக்குகள் இருக்குது. இது பல பிரிவுகளா உலகத்துல இருக்குது. காதிரியாலே காதிரியத்துல் அலவியத்துல் காதிரியா, நபவியத்துல் காதிரியா என்று பல காதிரியா.
அப்ப இன்னைக்கு தரீகாக்கள் வழிகேடுகளாம், இவங்க அஹ்லு சுன்னா. யாரு யாரு அஹ்லு சுன்னா? வஹாபியலும் மௌதூதியலும் அஹ்லு சுன்னா, தரீகாக்கள் வழிகேடாம். ஆ ஓ, அவங்க தான் முகமது பின் அப்துல் வஹாப் கத்த மோதிர ஏழு நாள் லீவ் போட்டு தெரியவா தெரியுமா உங்களுக்கு? உஸ்பூ உஸ்பூ ஷேக் ஒன்றுங்கிற நீங்க நெட்ல சர்ச், சவுதியில ஒரு கிழமை கிழமை முழுமையா யாரு ஆலு ஷேக்குடைய தலைவர் யாரு? முகமது பின் அப்துல் வஹாப். முகமதுன்னு சொல்றேன் இல்லைங்கட உலமாக்கள் இப்னு அப்துல் வஹாப்னு தான் சொல்றான். அந்த மூதேவிக்கு கத்தம் மோதுற தெரியுமா? மத்தவங்களுக்கு கத்தம் கொடுத்தா பிழை, அவனுக்கு ஒரு கிழமை போட்டு கத்தம் மோதுற. இந்த தரீகாக்களை ஒதுக்கினாங்க. எவ்வளவு ஒதுக்கினாங்கண்டா, தரீகாக்காரனுக்கும் வெறி பிடிச்சிட்டு அவன் தப்லீகாரனையும் காபிர்ன்னு சொல்ல தொடங்கிட்டான். தெரியுமா உங்களுக்கு? தரீகாக்கள் தப்லீக காபிர்ன்னு சொல்ற லெவலுக்கு கொண்டு வந்துட்டாங்க. தப்லீகாரன் வஹாபிய சரி கண்டு போட்டு தரீகாக்களை பிள்ளைன்னு சொல்ல ஆரம்பிச்சான். உண்மையை பேசுங்க பாப்போம், நான் போய் பேசுறேன்னா உங்களுக்கு தெரியாமைக்கும். தெரியாட்டி நீங்க காலில போய் கேளுங்க, கல்முனையில போய் கேளுங்க, ஏறாவூர்ல போய் கேளுங்க, புல்மூட்டையில போய் கேளுங்க என்ன நடக்குதுன்னு. புல்மூட்டையில போனா போன இடத்துல புல்மூட்டையில எல்லாமே அவங்க அவங்க கேட்டாங்க, தப்லீகாரன் எப்படி அஹ்லு சுன்னால சேருவான்? அவங்களோட கேள்வி, அஹ்லு சுன்னா வல் ஜமால தப்லீகாரன் எப்படி சேருவான்? உம்மத்து எவ்வளவு கூறு போடப்பட்டீங்கன்னு விளங்குறா. ஸ்ரீலங்கால தப்லீகையும் தரீகாவையும் ஒன்று சேர்த்தா பேலன்ஸ் எவ்வளவு பேர் இருப்பாங்க? நூத்துல எவ்வளவு இருப்பாங்க? சில நூத்துல ஆக கூட்டுனா இருபது இருக்கும். நூத்துக்கு எண்பது வீதத்துக்கு மேல உள்ள முஸ்லிம்கள் யாரு? தப்லீகும் தரீகத்தும். ரெண்டு பேருக்கும் உசூல்ல என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? ரெண்டு பேரும் அஷாரி அகீதா. செல்ற சரியா பிள்ளையா? ரெண்டு பேரையும் மதரசாக்கள் எல்லாத்துலயும் ஜௌஹரா தான் ஓதி கொடுக்குற. செல்ற சரியா பிள்ளையா? ரெண்டு பேரும் ஷாஃபி மதுஹப், சரியா பிள்ளையா? அங்கால உள்ள வஹாபிய சரிகான்ற வஹாபி ஷாஃபி மதுஹபா அஷாரி அகீதாவா? அவன் அஹ்லு சுன்னால இல்ல, ஆனா அவனோட ஒற்றுமை பாராட்டணும், இவ்வளவு பிரம்மாண்டமான உம்மத்தை ஒதுக்கணும். அப்படியா? நான் கேட்கிற கேள்வியை விளங்க முயற்சிங்க. எல்லாரும் எங்களுக்கு குறை சொன்னாங்க தான். நான் கேட்கிறேன், இவ்வளவு காலம் வேற்றுமையில் ஒற்றுமை பாராட்டி தரீக்கத்துல யார் போய் ஜம்மியாவோட சேர்ந்த? உண்மையை பேசுங்க பாப்போம். நான் கேட்கிறேன், எந்த தரீக்கா போய் சேர்ந்துச்சு? யார் போய் சேர்ந்த சொல்லுங்க பாப்போம். என்னைய கழுத்தர அளவியா பள்ளியில என்னைய பயணம் கூப்பிடு. எங்க? ஆ அளவியா தக்கியால. அங்க வந்து எப்படி நிலைமைண்டா, தப்லீகாரனுக்கு போய் உள்ளுக்கு ஒரு பயம் பண்ணலாம், அவனை வெளியே போட்டுற, போய் வெளியே வேண்டிய செஞ்சு ஆட்டுல போய் ஹட் அடிச்சு வேலை செய். என்னைய கூப்பிட்டுக்கிற பயானுக்கு. இப்ப தப்லீகாரன் எல்லாம் புதுனம் பாக்குற, என்ன பாக்குற? என்னமோ நான் வழி கேட்டணுன்ற பள்ளிக்கு போன மாதிரி. வஹாபிட பள்ளிக்கு போய் தான் பார்க்க மாட்டான். மௌதூதிட பள்ளிக்கு போய் பயம் செஞ்சுட்டு வந்தாலும் ஓ பாருங்க நுஸ்ரா மௌலவி அங்க பயம் கொடுத்து என்று எல்லாரும் பேப்பர்ல போடுவோம். அவர் செய்வாங்களா இல்லையா? எல்லாருக்கும் உம்மத்துக்கு சந்தோஷம் வருமா இல்லையா? அடே வழி கேட்டுட ஆஹா பெரிய ஆணி வேர்ட இடத்துல போய் எங்கட அகீதாவை மண்ணாக்கிட்டு வந்தா சந்தோஷம். இது யாரு என்னத்துல உசூல் என்ன இக்திலாஃபி எங்களுக்கு? நாங்க மத்ஹபன் ஷாஃபி என்றதுல இத்திஃபாக் கண்டா, அகீதத்தன் அஷாரி என்றதுல இத்திஃபாக் கண்டா, என்ன இக்திலாஃப் எங்களுக்கு? என்ன இக்திலாஃப் இங்க?
இன்னைக்கு நடந்துக்கிறேன்டா, நல்லா விளங்கிக்கோங்க. வேற்றுமையில் ஒற்றுமை என்ற பேரில் ஒரு ஏமாற்றம் தரீகாக்களையும் தப்லீகையும் பிரிச்சு வச்சு இலங்கையில முதலாவது தப்லீக் காலடி வைக்க கொள்ள தாவூத் மியாஞ்சி தாவூத் சாப் ரஹமத்துல்லாஹி அலைஹி ஜமாத் இலங்கைக்கு வந்த நேரத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல இலங்கையில அப்துல் வாஹித் உஸ்தானோட தலைமையில அப்துல் சமது உஸ்தானா உட்பட அந்த தரீகாக்களுடைய உலமாக்கள் தான் இவங்களோட அகீதாவையும் இவங்களோட ஃபிக்ஹையும் ஆய்வு செஞ்சு இந்த நாட்டுல தரீகா தரீகாக்களுக்கு எந்த பாதகமும் இந்த தப்லீகால இல்ல என்று அனுமதிச்சவங்க. அன்றைக்கு அவங்க அனுமதிச்சிருந்தில்லண்டா இந்த வரைக்கும் ஒரு ஜமாத் இங்க காலடி வச்சிருக்காது. வந்த நேரத்துல வேலை செஞ்ச அவளும் யார பள்ளியில போய் வேலை செஞ்ச இவனோலா பள்ளி கட்டி கொடுத்த. இன்றைக்கு வரலாற்றை மறந்து உண்மையை மறந்து பச்சை பொய்க்கு எவனோட சேர்ந்து கொண்டு சிறுக்க.